Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது சொத்து விற்பனை பத்திரப்பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பதிவுத்துறையில் புதிய மாற்றம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு டைம் வந்து கருவியில் பதிவு செய்யும் முறை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆவணப்பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நடைமுறை உங்களுக்கும் சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போலி ஆவணங்களை தடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பத்திரப்பதிவுத்துறையிலேருந்து ஒரு அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பத்திரப்பதிவு நடைமுறைகளின் போது ஆள்மாறாட்டம் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் போலி பத்திரங்களின் நடமாட்டத்தை குறைப்பதற்காகவும் பதிவுத்துறை கடந்த வாரம் புதிய நடவடிக்கை கையில் ஒன்று எடுத்துள்ளது. போலி பத்திரப்பதிவை தடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. பத்திரப்பதிவின் போது சொத்து விற்பவர் வாங்குபவர்களின் விரல் ரேகைகளை பதிவு செய்வது வழக்கமாக ஒன்றாக இருந்து வருகிறது. இதில் புதிய நடைமுறை தற்பொழுது கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆதார் ஆணையம் சில மாற்றங்களை செய்ததால் புதிய மற்றும் பழைய கருவிகள் வாயிலாக விரல் ரேகை பதிவு செய்யப்படும் என பதிவுத்துறை கடந்த வாரம் அறிவித்திருந்தது. இதுகுறித்து பத்திரப்பதிவுத்துறை கடந்த வாரம் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. இதில் ஆதார் வழி ஆவணதாரர்களை அடையாளம் காண மந்த்ரா எஃப்எஸ் ஹண்ட்ரட் தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே ஆதார் ஆணையம் தெரிவித்துள்ளவாறு கூடுதல் பாதுகாப்பு அம்சம் கொண்ட எல் ஒன் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ்களை மட்டுமே ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவுறுத்தலின்படி நமது துறையில் உள்ள அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கும் Mantra M F S one one zero என்ற L one finger print device ELCOT நிறுவனம் வழி முன்பே வழங்கப்பட்டுள்ளது. பத்திரப்பதிவுத்துறை சட்டத்திற்கு ஏற்ப ஆவணதாரர்கள் விரல் கைரேகையை சேமித்து வைக்க வேண்டியிருப்பதாலும் எல் ஒன் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ்களை பொறுத்த விரல் ரேகை சேமிக்க இயலாது என்பதாலும் எல்ஓ ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் ஆவணதாரர்களின் கைரேகையை சேமிப்பதற்கு பயன்படுத்த வேண்டியுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எல் ஒன் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸில் விரல் ரேகை சேமிக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால எல்ஓ ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் ஆவணதாரர்களோட கைரேகையை சேமித்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிவரும் காலங்களில் இரண்டு முறை கைவிரல் ரேகை கருவிகளையும், அதாவது எல்ஓ மற்றும் எல் ஒன் பயன்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இனிவரும் காலங்களில் ஆவணதாரர்களை அடையாளம் காண ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ மென்பொருளில் புதிய விரல் ரேகை கருவியினை பயன்படுத்துவதற்காக ஏற்ப மாற்றம் செய்யப்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டு கீழ்காணும் செயல்முறைகள் அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவணதாரர் விரல் ரேகையை முதலில் எல் ஒன் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸில் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆதார் தரவுகளுடன் ஒப்பிட்டு ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ மென்பொருள் சரியா தவறா என்ற தகவலை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதுள்ள நடைமுறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது எடுத்துக்கல அப்படின்னா கண் கருவிழி மூலமாக அந்த வருடி மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அடையாளத்தை சரிபார்க்க அவங்க வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது ஐரிஸ் ஸ்கேனர் கருவியை பொறுத்து தற்போது பயன்பாட்டில் உள்ள கருவியை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இரண்டு முறை கைவிரல் ரேகை பதிவால் பத்திரப்பதிவு தாமதமாக கூறப்படுகிறது.
அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் புதிய கருவிகள் நிறுவப்பட்டுள்ளது. இவைகளின் தகவல் தொகுப்பில் சேர்த்து வைப்பதற்காகவும் சரிபார்ப்பதற்காகவும் என இரண்டு முறை கைவிரல் ரேகை பெறப்படுகிறது. காரணமாக பத்திரப்பதிவும் தாமதமாகிறது. ஸோ இது குறித்து சார்பதிவாளர் தரப்பில் சொல்லும்போது, பத்திரப்பதிவில் ஆள் மாறாட்டம் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பதிவுத்துறை இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இதில் முதலில் ஒரு கருவியிலும் கைவிரல் ரேகை பெற்று அடுத்த சில நிமிடங்களில் இன்னொரு கருவியிலும் கைவிரல் ரேகை பெறப்பட வேண்டும். ஆனால் பதிவுத்துறை கணினி தகவல் தொகுப்புக்காக சாஃப்ட்வேர் விரைவாக செயல்படாததால் ஒரு நபரின் கைவிரல் ரேகை பதிவுக்கு முப்பது நிமிடங்களுக்கு மேல் ஆகிவிடுகிறது. ஆனால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் பத்திரங்களை பதிவு செய்ய இயலவில்லை. பொதுமக்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டியுள்ளது. ஒரே முறையில் இந்த பணியை முடிக்க நவீன வசதி அறிமுகப்படுத்தினால் பத்திரப்பதிவு விரைவாக முடியும், பொதுமக்களுக்கு உதவியாக இருக்கும் என்றும் மேலதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் இந்த போலி ஆவணங்களை தடுக்கிறதுக்காக வந்து இனிமேல் ரெண்டு டைம் வந்து கைவிரல் ரேகையை நம்ம பதிவு செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மந்த்ரா ஒன் ஜீரோ ஜீரோ அப்படிங்கிற டிவைஸ் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து சேமிக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அக்யூரசி இருக்காது அப்படிங்கிறதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா ஆதார் ஆணையம் வந்து இப்போ அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆதாரில் இந்த தரவுகளை அப்படியே ஃபெச் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மந்த்ரா ஒன் ஒன் ஜீரோ அப்படிங்கிற டிவைஸை வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பத்திரப்பதிவுத்துறையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் இந்த ஒரு மிஷின் தான் வந்து பயன்படுத்த போகிறாங்க. ஸோ இந்த மிஷின் பயன்படுத்தினா கண்டிப்பாக வந்து ரெண்டு டைம் வந்து நம்மளோட கைவிரல் ரேகையை பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. கைவிரல் ரேகையை பதிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது ஸ்டோரேஜ் டிவைஸாகவும் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது போலி ஆவணங்களை தடுக்கிறதுக்கான ஒரு முதல் முயற்சியாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.